உங்கள் அம்பட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கணும். சுகமாக தானே இருக்கீங்க? நான் சொல்கிற அந்த சமையல்லாம் சாப்பிட்றீங்களா? செஞ்சு சாப்பிட்றீங்களா? இல்லை பார்க்குறதோட சரியா? சில பேர் பார்க்குறீங்க, அதை பற்றி எழுதுறீங்க. நாங்கள் செஞ்சு பார்த்தோம் நல்லா இருந்துச்சுன்னு ஒருத்தரும் எழுதலை. எழுதணும். என்னெல்லாம் கேட்குறீங்க? மருதாணி எப்படி போட்டுக்கிறது, கண்ணாடி வலை எங்கே வாங்குறது, இதெல்லாம் கேட்குறீங்களே. சரி, இன்றைக்கி நான் சொல்ல போகிற கீரைக்கு நான் ஒரு பாட்டு பாடினா நீங்கள் கண்டுபிடிச்சிப்பீங்களா? ஆ? பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நாம் பாண்டது தேவாரம். இதில் ரெண்டு விஷயம் வந்துச்சு. பொன்னார் மேனியனே ஒன்று, இன்னொன்று செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, அது கொன்றைப்பூ. முன்னால் சொன்னது பொன் போன்ற மேனியை உடைய சிவபெருமானே அப்படிங்கிற பாட்டு. உங்களுக்கு பொண்ணு போல மேனி வேணுமா? எடையெல்லாம் நல்லா குறைஞ்சு சீராக ஆகணுமா? அப்புறம் கண்ணில் கட்டி வருதா, கண்ணு செவக்குதா, கண்ணில் நீர் வடியுதா, கண்ணில் ஊழ வருதா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வாய் நாத்தம் இருந்தாக்கா முதல்ல இந்த கீரையை சாப்பிட்ணும் அப்படிம்பாங்க. ஏங்க வாய், கண்ணு, உடம்பு இது எல்லாத்துக்கும் நல்லதுன்னா அப்போ அது என்ன தங்கம் போல இருக்கும் இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தங்கம் போல இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதோட பேரே பொன் ஆகுமாம் கண்ணி. அதை நாம் என்ன செஞ்சிட்டோம்? அப்படி அமுக்கி பொன்னாங்கண்ணி, பொன் ஆகுமாம் கண்ணி, பொன் ஆகுமாம் கண்ணின்னு சொல்லிட்டே இருந்தவங்க பொன்னாமங்கண்ணி பொன்னாங்கண்ணி கடைசியில் பாருங்க, நல்ல வேளை போனி இன்னும் முடிக்காமல் இருந்தாங்களேன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் மூணு வகையாக இருக்குது. ஒன்று சீமை பொன்னாங்கண்ணின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிகப்பாக இருக்கும். இன்னொன்று நாட்டு பொன்னாங்கண்ணிக்கு இது பாருங்கள், இந்த இலை இப்படி இருக்குல்ல, இப்போ இப்படி இருக்குல்ல, இதில் எதிர்த்து வரும், எதிர்பக்கமாக ஒரு எதழ் மாதிரி வரும். அப்படி வந்துச்சுன்னா அது நாட்டு பொன்னாங்கண்ணி. இதுக்கு வெள்ளையாக பூக்கும், இது பச்சை பொன்னாங்கண்ணி. ஆக சீமை பொன்னாங்கண்ணி இருக்குது, அது சிகப்பாக இருக்கும். இன்னொன்று நாட்டு பொன்னாங்கண்ணி, இது பச்சை பொன்னாங்கண்ணி. சரி, இதை என்ன தான் செய்யறது அப்படின்னா, உடல் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஊழச்சதை போட்டிருக்கு, அப்படி நல்லா விருங்குன்னு இருக்கணும் அப்படி அப்படின்னு நினச்சிங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை மிளகு உப்பு போட்டு நல்லா முணுக்கி ரெண்டு உருண்டை சாப்பிடணும். இந்த பொன்னாங்கண்ணிக்கு இவ்வளவு குணம் இருக்குன்னு தெரிஞ்சும் நாம் இந்த கீரையை சாப்பிட்றதில்ல. என்ன சாப்பிடுவோம்?
பெருசு ஒன்று வாங்கிட்டு வருவோம், பாலக்கீரை, அதில் பன்னீர் போட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு அது ரொம்ப பெருமைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம நாட்டு கீரைகளுக்கு ஈடு வேற ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி அதை வச்சு ஒரு பொரியல் செஞ்சு காட்ட போகிறேன். பொண்ணு ஆகுமாம் கண்ணி. அடுத்த முறை நீங்கள் அந்த கடையில் போய் அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ பொன்னாங்கண்ணி கீரை இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க. பொண்ணு ஆகுமாம் கண்ணி கீரை இருக்கா அப்படின்னு கேளுங்க. அவங்க ஆ அப்படின்னாங்கன்னாக்கா பொன்னாங்கண்ணி கீரை இருக்கான்னு கேட்டு தா இருக்குல்ல அப்படின்னு கொடுப்பாங்க. சரியா? இதுக்கு என்னெல்லாம் வேணும்? பொன்னாங்கண்ணி கீரை, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், சின்ன வெங்காயம், கடுகு, நல்லெண்ணெய், தேங்காய், வரமிளகா, உப்பு. இதுக்கு வந்து வெங்காயத்தை ஏன் நான் நறுக்கி வைக்கலை, அறியாமல் வச்சுருக்கேன். ஏன் தெரியுமா? அதுவும் இந்த ரெண்டு மிளகாயும் போட்டு மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரணும். அதுதான் இதில் ரகசியம். வெங்காயத்தை தனியாக வதக்கிட்டோம்னாக்கா அந்த பொன்னாங்கண்ணியோட சுவை குறைஞ்சிரும். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அப்படி முணுக்கிட்டு கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு அதையும் போட்டு பொன்னாங்கண்ணி கீரையை போட்டு உப்பை போட்டு நல்லா அவிச்சிட்டு, இந்த தண்ணி தெளிக்கணுங்கிறது இல்லை, அதுவே பாருங்கள் எப்படி துவண்டுக்கும்னு. அப்படி துவழலைன்னா அப்படி லேசாக தண்ணி தெளித்தா போதும். அப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சிட போகிறேன். செய்யலாமா? முத்து பேச்சி என் தங்கம் இங்கே வா. ஆமாம், பொன்னாங்கண்ணி கீரையை பற்றி பேசினா அவளை பொண்ணு தங்கம் தானே சொல்லணும். நான் ஒரு பொண்ணு, அது ஒரு தங்கம். இந்தா கண்ணு, அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிட்டு வா. இந்த இது பாருங்களேன், இந்த மிளகா வத்தலும் வெங்காயத்தையும் லேசாக கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கா. அது பார்க்கறதுக்கு எம்பிட்டு அழகாக இருக்குது. நம்ம ஊர் சமையலில் என்னமோ பொன்னிறமாக வறுக்கிறோம், படபடபடன்னு கடுகு வெடித்து வெள்ளையாகுது, உளுத்தம்பருப்பு செவப்பாகுது. இதை பாருங்க. ஆக மொத்தம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம மட்டும் இங்கே பிறக்கலைன்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ என்னத்தையோ சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம்ல, இவ்வளோ ருசியாக சாப்பிட்டுட்டு இருப்போமா அப்படின்னு எனக்கு மனசில் தோணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக மிளகாய பொடிச்சா அவள் என்ன தெரியுமா சொல்கிறா, அந்த சோஃபி பொண்ணு வருமே, என்னமோ சொல்லுவாள், ஆ சில்லி ஃப்ளேக்ஸ். எங்கள் தாத்தா காலத்தில் ஒருவர் வருவார், எங்கள் தாத்தாவோட சிநேகிதர். அவர் கையில் ஒரு டப்பா வச்சுருப்பார், அதில் கோல்டு ஃப்ளேக்ஸ் அப்படிம்பார். அதுவும் ஃப்ளேக்ஸு, இதுவும் ஃப்ளேக்ஸு. அது அவங்களுக்கு, நமக்கு மிளகாயும் வெங்காயமும் கொர கொரப்பாக அரைச்சது. இப்போ வாங்க செஞ்சுருவோம்.
நமக்கும் அதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டேங்குது. அந்த கலாச்சாரமே வேற. அப்போல்லாம் விளையாட்டாக சொல்லுவாங்க, கல் சுட்டுச்சா தொட்டு பாரும்பாங்க. பாவம் பிள்ளைங்க கையை வச்சுட்டு ஐயோ அப்படிங்கும், அதுக்கு தான் சொன்னேன்பாங்க. அதெல்லாம் ஒரு விளையாட்டு. இந்த சூடுகான்னு ஒன்று கிடைக்கும். இந்த கல்யாண முருங்கை மரத்தோட காய் இருக்குல்ல, முட்டு முட்டு நீளம், அதில் உள்ள சிகப்பாக காய் இருக்கும். அதை வச்சு நாங்கள் எல்லாரும் இந்த இப்படி இப்படி ஆடுவோம். கல்லெல்லாம் இப்படி போட்டு ஆடுவோமா. பக்கத்தில் ஏதான ஒரு சாதுவாக அப்ராணியாக ஒரு பொண்ணு உட்காந்துச்சுன்னா இந்த சூட்டுக்காயை நல்லா தரையில் தேய்ச்சி இப்படி வச்சோன்னா ஊ அப்படிங்கும். ஏன்னா சுடும், அது வேற சூடுகாய். இப்போல்லாம் அப்படி செஞ்சு பாருங்க, அவங்க நம்மளை பொசிக்கிருவாங்க. இஷ்டம் இருந்தால் இரும்பு கடாயை கொண்டாந்து வைக்கிறா இந்த முத்து பேச்சு. இல்லாட்டி இது அந்த அடுத்த வீட்டில் சீமந்தத்துக்கு ஏதோ நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினேங்கிறதுக்காக எனக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க. இது கூட பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஓசியில் வந்தது பரவாயில்ல. இந்தா கடுகு வெடிக்கட்டும். முன்னாலேயே போட்டேனோ? இல்லை இல்லை வெடிக்குது. ம் அங்கேருந்து ஒரு கடுகு வெடித்து என் தலையில் விழுது. இன்னும் கொஞ்சம் போடலாமா? கடுகெல்லாம் கொஞ்சம்தான் போடணும். இது வெடி வெடிக்கிறது நல்லா இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் போட்டேன். ஆ ஆஹா, சவுண்டு நல்லா இருக்கு. ம் இப்போ உளுந்தாம்பருப்பையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்குவோம். இதோ செவப்பாக ஆகணும். இந்த உளுந்து செவந்தாதான் வாசனை, இல்லாட்டா மக்கு மாதிரி இருக்கும். உளுந்தம்பருப்பு செவந்துருச்சு. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த ஆ இதை பார்க்கும்போது எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருது. அன்னைக்கு பட்டணத்துலேருந்து ஒரு பொண்ணு வந்திருந்தா. சாப்பிட்றியான்னு கேட்டேன். நான் சாப்பாடு கொண்டாந்துருக்கேன்னா. அதில் இந்த வெங்காயமும் இந்த மிளகாயும் மாதிரி தான் என்னத்தையோ பிரெட்டு மேலே இருந்துச்சு. கேட்டால் அதுக்கு பேர் பீட்சா அப்படின்னா. சரிப்பா சாப்பிடு. பார் நல்லா கழுவி தொடச்சி வச்சிருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையும் போட்டு, பொன் ஆகுமாம் கண்ணி, கண் பொன் போல் ஆகுமாம். எவ்வளோ அழகாக பேர் வச்சிருக்கிறாங்கல்ல. முடக்கருத்தான். ஒரு ஒரு கீரைக்கும் பேர் நல்லா வச்சிருக்கிறாங்க. காசினி கீரை, காசரை கீரை, வெந்தய கீரை. ஒரு பாட்டே பாடலாம் போல இருக்கு. இந்த கீரை என்னவோ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டா? ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தானா. அவனுக்கு ஒரு பொண்ணு. அது பாவம் அந்த ராணி சின்ன வயசுலயே போயிட்டா. இந்த பொண்ணு அவன் தான் ரொம்ப நல்லா வளர்த்துட்டு இருந்தான். என்ன ஆச்சு, ஒரு நாளைக்கு அவளோட விளையாடிட்டு இருந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து மந்திரி ஐயாட்ட சொன்னாங்க, சாயங்காலம் ஆச்சுன்னாக்கா இந்த பொண்ணு நம்ம ராஜகுமாரி விளையாட வரமாட்டேங்கிறா, கோச்சுக்கிறா, பொடி போரும் போதும் போ அப்படிங்கிறா, ஏன்னு தெரியல. அதை போய் இவன் ராஜா கிட்ட சொல்லியிருக்கிறான் இந்த மந்திரி. மந்திரி சொல்லவும் ராஜா அப்படியா நான் பார்க்கறேன் அப்படின்ட்டு அவளை கூப்பிட்டு இந்த சதுரங்கம் ஆடுறதுக்கு அவளை உட்கார வச்சான். அப்ப சாயங்காலம் ஆயிருச்சு. அந்த பொண்ணு கோவிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டா, பா எனக்கு இந்த ஆட்டையே வரலன்னு தள்ளி விட்டுட்டா. இல்லை உனக்கு என்ன அப்படின்னு கேட்டபோது, எனக்கு சாயங்காலம் ஆச்சுன்னா கண்ணு தெரிய மாட்டேங்குது, கண்ணே சரியா தெரியல, அதான் எனக்கு கோவம் வருதுன்னவும் மந்திரிட்ட கேட்டா மந்திரி என்ன சொல்லிவிட்டான், இதுக்கு மந்திரிச்சா சரியா போயிடும்ட்டான். நல்லா மந்திரி பாருங்க, மந்திரிச்சு விட்டா சரியா போயிடும் அப்படின்னு. இதான் உப்பை போட்டுட்டேன், மந்திரிச்சு விட்டா சரியா போகும்னவும் அவன் கூப்பிட்டான். யாரோ ஒருத்தன் வந்தான், அவன் ஏதோ மந்திரம் சொன்னா சரியாகல. ஒரு மலையாள மந்திரிகன் வந்தான், அவன் இங்கேருந்து வந்து ஓம் ஹ்ரீம் மலையாள பகவதின்னா, அதுவும் சரியாகல. அப்புறம் ஒரு ஆள் வந்தான், வந்து சாம்பிராணி போட்டு ஒரு வாரம் புகை போடுறான் வியாதி பூடுறான் அப்படின்னா, அது ஒன்றும் போல, அவனும் சரியில்லை. அப்ப ஒரு பாட்டிமா ஓடியாந்துச்சு. ராஜா ராஜா உன் பொண்ணுக்கு கண்ணு சரியில்லையாமே, நீ என்னமோ இம்புட்டு பவுனு தருவேன்னு சொன்ன, எனக்கு பவுனு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், உன் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்புறியான்னா. ராஜகுமாரியே இது எவ அவ தெரியாது, ஒரு கிழவி வந்து கேட்குறாளேன்ன போது, நான் காட்டுக்குள்ளே தான் இருக்கேன், நீ ஒரு மாதம் கழித்து வந்து வந்து அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு போங்க, எனக்கு ஒரு பேரன் கூட இருக்கான், அவள் பாட்டு விளையாடிக்கிட்டு திரிவா, நான் பார்த்துக்கிறேன், அவள் கண்ணை சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்ன உடனே ராஜா மந்திரியை பார்த்தான். மந்திரி செய்யுங்கள் தவறில்லை அப்படின்ட்டான். சரின்னுட்டு என்ன பண்ணிட்டான் அந்த ராஜா, இந்த பொண்ணை அனுப்பிச்சு வச்சான். சாப்பாடு கீப்பாடு எல்லாம் இங்கேருந்து வரும், நான் நீ இங்கேருந்தெல்லாம் வர்றதுக்காக நான் உன்னை சொல்லலை, அவள் எங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிடணுன்ன பொழுது அந்த பாட்டிம்மா அழைச்சிக்கிட்டு போய் அவளுக்கு நல்ல பப்பாளி, மாங்காய், இந்த பொன்னாங்கண்ணி கீரை, க கேழ்வரகு இந்த மாதிரி சமையலாக செஞ்சு கொடுத்தா. அந்த பொன்னாங்கண்ணி கீரை செய்யவும் ஒரு மாசத்துலேயே அந்த பொண்ணுக்கு கண்ணு நல்லா குணமாச்சு. ராஜா சொல்லியிருந்தான்ல ஒரு மாதம் கழிச்சு நான் வந்து உன்னை பார்க்கறேன்னுட்டு. வந்த வழியில ராஜா வந்து, ஹே அந்த மாமரத்துல நல்லா காய்ச்சிருக்கே, பறிக்கலாமா அப்படின்ன போது எங்கேருந்தோ சிங்கன்னு ஒரு அம்பு வந்துச்சு, பொட்டுன்னு மாங்காய் விழுந்துச்சு. யாரா அதுன்னு பார்த்தாக்க ராஜகுமாரியே அவ கூட நிற்கிற அந்த பையனை ஆளுக்கு ஒரு அம்பை வச்சு மாங்காயை அடிக்கிறாங்க. ஹை கண்மணி எப்படிடா இருக்கேன்னு. அப்பா எனக்கு இப்போ நல்லா கண்ணு தெரியுது, இவன் பேர் கண்ணப்பன், இவன் பாருங்க இவன் தான் எனக்கு சொல்லி கொடுத்தான் எப்படி அம்பு வில்லெல்லாம் விடுறதுன்னு. எப்படிம்மா உனக்கு கண்ணு சரியா போச்சு அப்படின்ன பொழுது, அப்பா நான் வந்து அரண்மனையில் இருந்த வரைக்கும் எனக்கு நீங்கள் லட்டு ஜாங்கிரி ஜிலேபின்னு இதையே கொடுத்தீங்க, இங்கே நான் சாப்பிட்டேன் பாருங்க அப்படி இருந்துச்சு, இனிமே அந்த மாதிரி தான் சமைக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லவும் ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம். பாட்டிமாவை தேடி வந்த பொழுது பாட்டிமா சொல்லிச்சு, எங்கள் வீட்டில் ஒரு ஓலை கிறுக்கு இருந்துச்சு, சின்ன ஓலை நறுக்கு, அதில் என்ன எழுதிருச்சுன்னா பாக்கி பாப்பா. பாக்கி பாப்பாவா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, பச்சை கீரையால் பளிச்சிடும் பார்வை அப்படின்னு இருந்ததை தான் நான் அது அப்படி எழுதி வச்சிருந்தது அப்படின்ன உடனே, அப்ப சரி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறான். எனக்கு ஒன்றும் வேண்டாம், என் அந்த கண்ணப்பனுக்கு நல்லா படிக்க வைக்கணும் நீங்கள் மகாராஜா, நாட்டு மக்கள் எல்லாரும் கீரை சாப்பிடணுங்கிறத நீங்கள் தண்டோரா போட்டு சொல்லிடுங்க அப்படின்னு. அவனுக்கு அந்த ஐடியா பிடிச்சது. உடனே என்ன பண்ண, மந்திரி இந்த நாட்டு ஜனங்கள் எல்லாருடைய வீட்டிலும் கீரை வளர்க்க வேண்டும், ஒவ்வொருவருடைய வீட்டிலும் கீரை பாத்தி இருக்க வேண்டும், பாட்டியும் இருக்க வேண்டும் அப்படியெல்லாம் சொன்னான். இந்த பாட்டிக்கு ஒரே சந்தோஷம், பாட்டிகளெல்லாம் தூக்கி போட்டுற மாட்டாங்கல்ல அப்படின்னுட்டு. அப்போ இந்த கண்மணி சொல்றா, அப்பா இவனுக்கு நல்லா படிப்பெல்லாம் வச்சா நம்ம அரண்மனையிலேயே இவனுக்கு வேலையும் போட்டு கொடுங்கப்பா, எனக்கு நிஜமாவே இப்போ கண்ணு நல்லா தெரியுது, இந்த கீரையெல்லாம் எவ்வளோ ருசியாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்ன உடனே ராஜாக்கு இன்னும் ஒரு ஐடியா தோணிச்சான். சொன்னானா, ம் இவ்வளவு நாள் கிரிப்பட்டணம் என்று இருந்த என்னுடைய ஊர் இனிமேல் கீரைப்பட்டணம் என்று பெயரு நிலவும் அப்படின்னு சொல்லிட்டான். அதுவும் தண்டோரா போட்டான். கிரிப்பட்டணம் என்று விளங்கிய இந்த ராஜ்யம் இனிமேல் கீரைப்பட்டணம் என்று விளங்கும். டம் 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 டம்னு அடிச்சிட்டான். நமக்கு கதையும் முடிஞ்சு போச்சு, கீரையும் ரெடி ஆயிடுச்சு. இதோ இப்போ இதில் தேங்காயை போட்டுருவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க உங்களெல்லாம் பார்த்தா. அப்படி கதை வருது, என்னத்தையோ பேசுகிறேன். அடுப்பை அணைச்சிட்டேன். அடுப்பை அணைச்சிட்டு பொன்னாங்கண்ணி கீரையை வதக்கி இந்த வெங்காயம், பச்சை மிள இல்லை பச்சை மிளகா இல்லை சிகப்பு மிளகா, தேங்காய், ம் பார்த்தா நல்லாயிருக்கு. இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பார்க்குறேன். அவங்க முகம் சுழிச்சாங்கண்டா நான் திருப்பி செய்யணும், இல்லை நல்லா இருக்குன்ட்டாங்கன்னாக்கா தாராளமாக உங்களுக்கு சொல்லுவேன். சரியா? இதை பார்த்தீங்களா? பொண்ணு ஆகுமாம் கண்ணி, கண்ணுக்கு சிறந்தது. யாருக்கெல்லாம் கண்ணில் கட்டி வருது, கண்ணில் நீர் வடியுது, கண்ணு வீங்குது, எரியுது, அவங்களும் சாப்பிட்லாம். வாயில் நாத்தம் இருந்தால் அவங்களும் சாப்பிட்லாம். உடம்பு இளைக்கணும் அப்படின்னாலும் பொன்னாங்கண்ணி கீரை நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க வந்து உப்பும் மிளகும் வச்சு நல்லா முணுக்கி சாப்பிடணும். இதெல்லாம் வந்து இயற்கை தந்த பெரிய வரப்பிரசாதம். நான் என்ன நினைக்கிறேன்னா, இதை உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறது எனக்கு கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம். நீங்கள்லாம் நல்லா இருக்கணுமப்பா.